السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، نحمد الله العظيم، نصلي ونسلم على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في القرآن العظيم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا، أو كما قال الله عز وجل. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: من يرد الله به خيرا يفقهه في الدين، أو كما قال عليه الصلاة والتسليم. صدق النبي الله سيد البشر محمد صلى الله عليه وسلم. அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் எந்தெந்த நல்ல காரியங்களை எடுத்து நடக்க சொன்னார்களோ அந்த நல்ல காரியங்களை எடுத்து நடக்கக்கூடிய தௌஃபீக்கையும், அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் எந்தெந்த தீமையான காரியத்தை விட்டும் நம்மை தடுத்தார்களோ அந்த தீமையான காரியத்தை விட்டும் தவிர்ந்திருக்கிற தௌஃபீக்கையும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உலகத்திலே வாழுகிற எல்லா முஸ்லிம்களுக்கும் தர வேண்டும் என்ற துவாவோடு என் வார்த்தைகளை துவங்குகிறேன். அல்லாஹுவின் பேரருளால் புனிதமிகு ரமலானை நாம் அடைவதற்கும் ரமலான் நம்மை வந்து அடைவதற்கும் இன்னமும் சற்று ஏறக்குறைய இரண்டே இரண்டு ஜும்மாக்கள் மாத்திரம் இருக்கிற இந்த வேளையில் எல்லாம் வல்ல இறைவன் எதிர்வரும் ரமலானை முழுமையாக அடைந்து அதிலே நற்கர்மங்களை செய்து அல்லாஹனுடைய அன்பையும் அருளையும் பெறக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்து கொள்வானாக. ஆமீன். இணையத்திற்குரியவர்களே, இன்றைய ஜும்மாவினுடைய சிந்தனையாய் ஷாபான் மாதம் என்றதொரு தலைப்பின் கீழ் ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு நாம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறோம். இந்த வெளி மைக் ஆஃப் பண்ணுங்க, வெளி மைக் ஆஃப் பண்ணுங்க. இன்றைய ஜும்மாவினுடைய சிந்தனையாய் ஷாபான் மாதம் என்றதொரு தலைப்பின் கீழ் ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு நாம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறோம். அல்லாஹுவின் மாபெரும் ஏற்பாடு, திட்டமிடல், படைத்தவனுக்கும் படைப்பினங்களுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பை தொடர, இறை நெருக்கத்தை பெற, இறை பொருத்தத்தை அடைய அல்லாஹுவால் அறிமுகப்படுத்தப்பட்டதுதான் இறை இல்லங்களும் இறை வேதங்களும் இறை தூதர்களும். இது மூன்றையும் இறைவன் மனித சமூகத்திற்கு தந்து பேருதவி செய்திருக்கிறான் என்பதை நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். இறை இல்லங்களும் இறை தூதர்களும் இறை வேதங்களும் சொல்லக்கூடிய செய்தி ஒன்றுதான். வார்த்தையில் வித்தியாசம் இருக்கலாமே தவிர அவைகள் காட்டக்கூடிய வாழ்க்கையின் வழிகாட்டுதல் என்பது ஒன்று மட்டும்தான். இறை தொடர்பை, இறை நெருக்கத்தை, இறைவனின் பொருத்தத்தை அடைவதுதான் நம் வாழ்வின் இலக்கு என்பதை இது மூன்றும் நமக்கு சொல்லித் தருகிறது. எந்த அமலானாலும் அந்த அமலை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அதற்கு ஈமான் அவசியம். அந்த வரிசையில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஈமானோடும் இபாதத்தோடும் அதிகம் தொடர்புடைய ஷாபானுடைய மாதத்தில் அல்லாஹ் நம்மை பயணிக்கும் பாக்கியத்தை தந்திருக்கிறான். இந்த பாக்கியத்தை உண்மையில் பாக்கியமாக பெற வேண்டுமே தவிர இந்த பாக்கியங்களை இழந்து துர்பாக்கியவான்களாக ஆகிவிடக்கூடாது என்பதில் இஸ்லாம் மிகுந்த கவனத்தோடு இருக்க சொல்கிறது. உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், ரமலானுக்கு அடுத்து நீங்கள் அதிகம் அமல் செய்த, அதிகம் நோன்பு வைத்த, அதிகம் இரவு வணக்கம் செய்த மாதம் ஷாபானுடைய மாதமாக இருக்கிறது. ஏன் இந்த மாதத்தில் இவ்வளவு நோன்புகளை நீங்கள் வைக்க வேண்டும், இவ்வளவு இபாதத்துகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று உசாமத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டபொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரஜபுக்கும் ரமலானுக்கும் மத்தியில் ஷாபானுடைய மாதத்தை இறைவன் நமக்கு அன்பளிப்பாக வெகுமதியாக தந்திருக்கிறான். இதில் மனிதர்கள் பாராமுகமாக இருக்கிறார்கள், கவனக்குறைவோடு இருக்கிறார்கள், பொடுபோக்காக இருக்கிறார்கள் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, இந்த மாதத்தில்தான் ஒரு வருடத்தினுடைய அமல் அல்லாஹுவுக்கு முன்னால் எடுத்து காட்டப்படுகிறது. அந்த அமலை அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா என்னுடைய அமல் அல்லாஹுவிற்கு முன்னால் எடுத்து காட்டப்படுகிற பொழுது நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும், அன சாயிமுன், நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்றார்கள் பூமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்றால், நாம் யோசித்து பார்க்கிறோம், இந்த உலகத்தில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா
வெளியே கேட்கலையா?
நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றால், இந்த மாதம் நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிற மாபெரும் பாக்கியம் என்பதில் கவனம் தேவை. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மாதத்தை குறித்து, இந்த மாதத்தை குறிப்பிட்டு, இந்த மாதத்தில் நீங்கள் நோன்பு நோற்க வேண்டும் என்பதை, அதன் அவசியத்தை குறித்து அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஷாபான் என்பது 8வது மாதமாக இருக்கிறது. ரமலான் 9வது மாதம், ஷவ்வால் 10வது மாதம். ரமலானுக்கு முன் சுன்னத்தாக இந்த ஷாபானை இறைவன் அன்பளிப்பாக தந்திருக்கிறான். இந்த ஷாபானுடைய மாதத்தில் நல்லமல்களை செய்து அல்லாஹ்வுடைய அன்பையும் அருளையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு அடியான் அவனுடைய அமல்கள் 3 கட்டமாக இறைவனிடத்தில் உயர்த்தப்படுகிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 3 கட்டங்களாக உயர்த்தப்படுகிறது. முதல் கட்டம் என்பது பகலில் நாம் செய்யக்கூடிய அமல்கள், அசரிலும் நாம் இரவு நேரங்களில் செய்யக்கூடிய அமல்கள் ஃபஜரிலும் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகிறது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால தான் இந்த 2 நேரங்களிலும் அதிகமாக நீங்கள் தஸ்பீஹுகளை செய்ய வேண்டும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஃபஜருக்கு பின்னாலும் அசருக்கு பின்னாலும் பின் சுன்னத் என்பது இல்லை. அந்த நேரத்தில் நாம் தஸ்பீஹுகளை அதிகம் செய்து அல்லாஹ்வுடைய நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படுகிற பொழுது அல்லாஹ்வுடைய கருணையை பெறக்கூடியவர்களாக அந்த தஸ்பீஹின் மூலம் நாம் ஆக வேண்டும் என்பதை இஸ்லாம் மிக தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்டவர்களே, உதுக்குருல்லாஹ, அல்லாஹுவை நீங்கள் திக்ர் செய்யுங்கள், திக்ரன் கசீரா, அதிகமாக அல்லாஹுவை திக்ர் செய்யுங்கள். எப்படி அதிகமாக திக்ர் செய்யணும்? வசப்பீஹுஹு புக்கரத்தும் வாசீலா, காலையிலும் மாலையிலும் அல்லாஹுவை அதிகமாக நீங்கள் திக்ர் செய்யுங்கள் என்று குர்ஆன் நமக்கு கட்டளையாக இந்த செய்தியை சொல்லித் தருகிறார். ஏனென்றால் நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகிற பொழுது காலையிலும் மாலையிலும் நாம் திக்ரு செய்யக்கூடியவர்களாக இருந்தோம் என்றால் நம்முடைய அமல்களில் குறை இருந்தாலும் நம்முடைய அமல்களில் ஓட்டை இருந்தாலும் அல்லாஹ்வுடைய திக்ரின் மூலமாக இறைவன் கருணையினால் அந்த அமல்களை ஏற்றுக்கொள்வான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய கட்டங்கள் 3. ஒன்று, தினம் தினம் ஃபஜருக்கு பின்னாலும் அசருக்கு பின்னாலும் அந்த அமல்கள் உயர்த்தப்படுகிறது. இரண்டாவதாக நம்முடைய அமல்கள் வாரத்திற்கு 2 முறை உயர்த்தப்படுகிறது.
இன்ன இரண்டு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், திங்கட்கிழமை மகரிபுக்கு பின்னாலும் வியாழக்கிழமை மகரிபுக்கு பின்னாலும் ஒரு வாரத்தினுடைய அமல்கள் அல்லாஹிற்கு முன்னால் நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படுகிறது என்றார்கள் பூமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹிற்கு முன்னால் நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படுகிற பொழுது நாம் அல்லாஹ்வுடைய இபாதத்துகளில் கழித்தோம் என்று சொன்னால் அந்த அமல்கள் அல்லாஹ்வுடைய கருணையினால் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிற செய்தி. அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு மனிதனுடைய அமல்களும் அல்லாஹிற்கு முன்னால் எடுத்து காட்டப்படுகிற பொழுது உயர்த்தப்படுவதற்கு முன்னால் எனக்கு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அந்த அமல்களை உங்கள் உம்மத்திலே செய்த நபர்களுடைய அமல்களை பாருங்கள் என்று அல்லாஹ் இந்த அமல்களை எடுத்து காட்டுகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், அந்த அமல்களை அல்லாஹ் எடுத்து காட்டப்படுகிற பொழுது நல்ல அமல்களாக இருந்தால் அல்லாஹுவை நான் புகழுகிறேன், என்னுடைய உம்மத்தினுடைய அமல் தீயதாக இருந்தால் பாவங்களாக இருந்தால் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் தேடுகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள் என்றால் நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படுகிற பொழுது அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அந்த அமல்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நம்முடைய அமல்கள் அதிகமாக இருக்க வேண்டும், பாவங்கள் குறைவாக இருக்க வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் வாரம் வாரம் திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை ஹதீசுகளில் நம்மால் பார்க்க முடிகிறது. ஏன் நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள்? தன்னுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகிற பொழுது அனசாயிமுன், நான் நோன்பாளியாக இருக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால் கண்ணியத்திற்குரியவர்களே, நாமும் அந்த அமல்களின் விஷயத்தில் மிகுந்த கவனத்தோடு இருக்க வேண்டும். அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகிற பொழுது மலக்குகளிடத்தில் அல்லாஹ் கேட்பான், இந்த மனிதர்களுக்கு மத்தியில் ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருக்கிறதா, ஏதாவது மன வருத்தங்கள் இருக்கிறதா, உறவுகளை ஒட்டி வாழாமல் இருக்கிறார்களா, அண்டை வீட்டாரோடு அவர்கள் மனக்கசப்போடு வாழ்கிறார்களா? அப்படி என்றால் அந்த அமல்களை அப்படியே நிறுத்தி வையுங்கள், அந்த அமல்களை எனக்கு முன்னால் எடுத்து காட்டப்பட வேண்டாம், அந்த அமல்களை அப்படியே நிறுத்தி வையுங்கள். முதலில் அவர் உறவோடு ஒட்டி வாழட்டும், பிறகு அவர்களுடைய அமல்களை பரிசீலனை செய்யலாம் என்று அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மலக்குகளிடத்தில் சொல்லுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் என்றால் யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, உயர்த்தப்படுகிறது என்றால் நம்முடைய அமல்களின் விஷயத்தில் கவனத்தோடு இருக்க வேண்டும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித்தர மறக்கவில்லை. மூன்றாவது கட்டமாக அல்லாஹ்விடத்தில் நம்முடைய அமல்கள் உயர்த்தப்படுகிறது.
அந்த மூன்றாவது கட்டம் என்ன? வருடத்திற்கு ஒரு முறை நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படுகிறது. வருடத்திற்கு ஒரு முறை ஷாபானுடைய மாதத்தில் நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விற்கு முன்னால் எடுத்து காட்டப்படுகிறது. அதனால் தான் மார்க்கத்தினுடைய மேதைகள், மார்க்க அறிஞர்கள் தொழுகையில் ஏதாவது கலா இருந்தால், நோன்பில் விடுபட்ட நோன்புகள் கலா இருந்தால், நீங்கள் ஜக்காத்தை ஒரு வருடம் பூர்த்தியாகிவிட்டும் கொடுக்காமல் இருந்தால், இந்த ஷாபானுடைய மாதத்தில் அதையெல்லாம் கணக்கிட்டு அந்த கலாவை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். ஏனென்றால் ஒரு வருடத்தினுடைய அமல் அல்லாஹிற்கு முன்னால் எடுத்து காட்டப்படுகிற பொழுது நம்முடைய அமல்களில் எந்த விதமான குறைகளும் எந்த விதமான குறைபாடுகளும் இருந்துவிடக்கூடாது என்பதை மார்க்க அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஹுகூக்குல்லா, அல்லாஹிற்கு அடியான் செய்ய வேண்டிய கடமைகள். ஹுகூக்குல் இபாத், அடியார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள். இந்த கடமைகளின் விஷயத்தில் குறை இருந்தால் இந்த மாதத்தில் அவைகளை நிவர்த்தி செய்துவிட வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருகிறது என்றால், கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த மாதம் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய அமல்கள் ஒரு வருடத்தினுடைய அமல்கள் ஒப்புக்கொள்ளப்படக்கூடியது. ஒரு வருடத்தினுடைய அமல்கள் அல்லாஹ்வுக்கு முன்னால் எடுத்து காட்டப்பட இருக்கிறது. அதனால் இந்த மாதத்தில் நம்முடைய அமல்களை சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் மிக அழகாக நமக்கு சொல்லித் தருகிறது. ஷாபானுடைய மாதத்தில் நாம் அடுத்து செய்ய வேண்டிய மிக முக்கியமான ஒரு அமல் என்ன தெரியுமா? ரமலானுக்கு நாம் திட்டமிட வேண்டும். ரமலானுடைய காலங்களில் புதிதாக நோன்பு வைத்தோம் என்றால் முதல் நோன்பிலே நமக்கு சில சோடைகளும் சில உடல் உபாதைகளும் ஏற்பட்டுவிடும். அதனால் ஷாபானுடைய மாதத்தில் அப்பப்போது நோன்பு வைத்து நம்மை நாம் பழக்கிக் கொள்ள வேண்டும். குர்ஆன் ஓதுகிற அந்த நேரங்களை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். திக்ர் செய்யக்கூடிய அந்த நேரங்களை ஒதுக்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஷாபான் என்பது ரமலானை திட்டமிட்டு அதில் எப்படி நாம் அமல் செய்ய வேண்டும் என்பதை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு தந்திருக்கிற ஒரு அவகாசம், ஒரு பேரு உபகாரம் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு திருமணம் நடக்கிறது அல்லது வீட்டிலே ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சி வைக்கிறோம் என்றால் ஒரு 6 மாதங்களுக்கு முன்பதாக, ஒரு வருடத்திற்கு முன்பதாக அதனுடைய தயாரிப்புகளை எப்படி நாம் செய்கிறோமோ, அதனுடைய விஷயத்தில் எப்படி கவனமாக இருக்கிறோமோ, அதுபோல பிரம்மாண்டமான மாபெரும் பாக்கியங்களை நமக்கு தரக்கூடிய ரமலானை நாம் அடைய இருக்கிறோம். அப்படியானால் அந்த ரமலானுடைய எல்லா அமல்களின் விஷயத்திலும் மிகுந்த கவனம் தேவை. ஏனென்றால் எந்த ஒரு விஷயமானாலும் திட்டமிடாமல் அந்த நிகழ்வை நாம் சரிவர செய்து முடிக்க முடியாது. அதுபோலதான் ரமலானை நாம் திட்டமிட்டு ஷாபானிலே அதற்குரிய நல்லமல்களை செய்துவிட வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு மிக அழகாக சொல்லித் தருகிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் அடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு வருகிறார்கள்.
மதீனாவுக்கு வந்தவுடனே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி நீங்கள் தொழுவுங்கள் என்று அல்லாஹ்வுடைய கட்டளை வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்கு வந்ததற்கு பின்னால் பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி தொழுகிறார்கள். மக்காவில் இருந்த வரைக்கும் ஹரம் ஷரீஃபை காபத்துல்லாவை முன்னோக்கி தொழுதார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மதீனாவிற்கு வந்தவுடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னவர்கள் காபத்துல்லாவை முன்னோக்கி தொழ வேண்டும் என்ற ஒரு பேர் ஆசை. ஆனால் அல்லாஹ்வுடைய கட்டளை, நீங்கள் பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி தொழுவுங்கள். பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி தொழுவும் போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு பேர் ஆசை, ஒரு பேர் ஹவா, ஒரு எதிர்பார்ப்பு. அல்லாஹ் நீங்கள் காபத்துல்லாவை முன்னோக்கி தொழுவுங்க அப்படின்னு சொல்லிட மாட்டானா, நம்ம மீண்டும் காபத்துல்லாவை கிபிலாவாக முன்னோக்கி தொழ வேண்டும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு ஒரு பெரும் ஆசையாக, ஒரு பெரும் தேட்டமாக இருந்தது. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எப்பொழுதெல்லாம் அல்லாஹ்வை அவர்கள் தொழுகிறார்களோ தன்னுடைய தலையை உயர்த்தி உயர்த்தி பார்ப்பாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஏதாவது வஹியை கொண்டு வருகிறார்களா, அல்லாஹ்வுடைய ஆயத்துகளை எதையாவது கொண்டு வருகிறார்களா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவும் பொழுதே தன்னுடைய தலையை உயர்த்தி பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியே எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த வேளையில் ஹிஜ்ரி 2 அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த ஷாபானுடைய மாதத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறை 15 லுஹர் தொழுகையிலே அந்த ஆயத்தை கொண்டு வந்து ஹதரத் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகிறார்கள். அந்த ஆயத்து என்ன? கதுனரா தகல்லுப வஜீஹிக ஃபிஸ்ஸமா. நபியே நாயகமே, நீங்கள் ஆசைப்பட்டீர்களே, நீங்கள் விருப்பப்பட்டீர்களே, நீங்கள் பேர் ஆசைப்பட்டீர்களே காபத்துல்லாவை முன்னோக்கி தொழ வேண்டும் என்று, இப்பொழுது நான் அனுமதி தருகிறேன். உங்களுடைய கிபிலாவாக பைத்துல் முகத்தஸை விட்டுவிட்டு காபத்துல்லாவை முன்னோக்கி நீங்கள் தொழுவுங்கள் என்று ஷாபானுடைய 15வது பிறையில் லுஹர் தொழுகையில் ஹிஜ்ரி 2 அந்த ஆயத்தை அல்லாஹ் இறக்குகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆயத்தை இறங்கின உடனே மகிழ்ச்சி அவர்களுக்கு தாங்கிக் கொள்ள முடியவில்லை, தாமதப்படுத்தவில்லை. முதல் 2 ரக்காயத்தை பைத்துல் முகத்தஸை முன்னோக்கி தொழுகிறார்கள். இரண்டாவது லுஹரினுடைய பின்னால் இருக்கிற 2 ரக்காயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையில் இருக்கும் நேரத்திலே ஹரம் ஷரீஃபை காபத்துல்லாவை முன்னோக்கி தொழுதார்கள் என்ற அந்த வரலாற்று நிகழ்வை நாம் பார்க்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாமதப்படுத்தவில்லை என்பதை தாண்டி தலையை உயர்த்தி உயர்த்தி பார்த்தார்கள், அல்லாஹ்வுடைய வஹி வந்து விடாதா என்று.
காபத்துல்லாவை முன்னோக்கி தொழுதார்கள். இன்றைக்கும் மதீனாவில் மஸ்ஜிதுல் கிபிலத்தைன், இரண்டு கிபிலாவுடைய மஸ்ஜித் என்று இன்றைக்கும் மதீனாவில் அந்த மஸ்ஜித் இருக்கிறது என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அந்த வரலாற்றினுடைய நிகழ்வை இன்றைக்கும் அந்த மஸ்ஜித் சுமந்து கொண்டிருக்கிறது என்றால் இப்படிப்பட்ட ஒரு வரலாற்றினுடைய நிகழ்வு ஷாபானுடைய மாதத்தில் தான் நடந்தது என்பதை ஹதீசுகளில் நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்வில் ஏராளமான நிகழ்வுகளை அல்லாஹு ஜல்ல தஆலா இந்த ஷாபானுடைய மாதத்தில் நிகழ்த்தி காட்டினான் என்பதை நாம் பார்க்கிறோம். நாம் இன்றைக்கு நோன்பு வைக்கிறோமே, இந்த நோன்பினுடைய அடிப்படையான கடமை அல்லாஹ் எப்பொழுது கடமையாக்கினான் தெரியுமா? இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் அல்லாஹு ஜல்ல தஆலா நோன்பை கடமையாக்கினான். ஹிஜ்ரி 2 இந்த ரமலானுடைய நோன்பை அல்லாஹ் எப்பொழுது கடமையாக்கினான்? ஷாபானுடைய மாதத்தில் ரமலானுடைய நோன்புக்கான கடமையை, கட்டளையை அல்லாஹு ஜல்ல தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பவர்களுக்கு ஆயத்தாக இறக்குகிறான். ஷாபானுடைய மாதத்தினுடைய கடைசி பத்தில் அல்லாஹ் இறக்குகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குத்திப அலைக்குமுஸ் சியாம் கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். மற்ற அமல்களை நீங்க செய்யுங்க, இந்த அமலை இப்படி செய்யணும், இந்த இபாதத்துகளில் இப்படி நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற ரப்புல் ஆலமீன் நோன்பை கடமையாக்குகிற பொழுதே, இந்த ஆயத்தை அல்லாஹ் இறக்குகிற பொழுதே வித்தியாசமாக அல்லாஹ் இறக்குகிறான். எப்படி அல்லாஹ் இறக்குறான் தெரியுமா? யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்டவர்களே, குத்திப அலைக்கும் சியாம், நோன்பு உங்களின் மீது கடமையாக்கப்பட்டு விட்டது, நோன்பை நான் கடமையாக்கி விட்டேன். எப்படிப்பட்ட நோன்பு தெரியுமா? நீங்க நினைச்சிட வேண்டாம், பசியோடு பட்டினியோடு ஒரு நாள் முழுக்க இருக்க வேண்டும், நாம் மட்டும்தான் புதிதாக வைக்கிறோம் என்று. கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன், உங்களுக்கு முன்னால் சமூகம் வாழ்ந்ததே, உங்களுக்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்திற்கும் இந்த நோன்பை நாம் கடமையாக்கி இருக்கிறோம் என்று அல்லாஹு ஜல்ல தஆலா இந்த ஆயத்தின் வாயிலாக நோன்பினுடைய கடமையை நமக்கு தெளிவுபடுத்துகிறான் என்றால், ஹிஜ்ரி 2 ஷாபானுடைய மாதத்தில் கடைசி பத்தில் தான் இந்த வரலாற்றினுடைய நிகழ்வும் நிகழ்ந்தது என்பதை நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் அடியார்களே, இஸ்லாத்திலே தயம்மம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு அமல் இருக்கிறது. அந்த அமலை எப்பொழுது செய்வோம்? தயம்மம் என்ற அந்த அமலை எப்பொழுது செய்வோம் தெரியுமா? தண்ணீரே இருக்கவில்லை, இல்லை என்றால் தண்ணீர் இருந்தும் நம்மால் பயன்படுத்த முடியவில்லை என்றால் தயமத்தினுடைய சட்டத்தை அல்லாஹ் ஜல்ல தஆலா இந்த உம்மத்திற்கு வெகுமதியாக தந்திருக்கிறார். எந்த அமலா இருந்தாலும் சரி, நெருக்கடியா ஒரே பிடியா பிடிச்சி இஸ்லாத்தில் எந்த அமலும் அப்படி சொல்லப்படவில்லை.
எந்த அமலாக இருந்தாலும் அதற்கு ஒரு அசலான ஒரு கடமை ஒன்று இருக்கிறது. அந்த அமலை செய்ய முடியவில்லை, செய்வதற்கான தோதுக்கள் இல்லை என்றால் அந்த அமலை வேறு ஒரு விதத்தில் நிறைவேற்றுவதற்கு இஸ்லாம் மிக அழகான அனுமதியை நமக்கு தந்திருக்கிறார். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, தொழுகையை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நின்றுதான் ஒரு மனிதன் தொழ வேண்டும். நின்று தொழுவதுதான் கட்டாய கடமை. ஒரு மனிதனால் நின்று தொழ முடியவில்லை என்றால் அதற்கு மார்க்கம் அமர்ந்து தொழுவதற்கு அனுமதி தருகிறார். அமர்ந்தும் ஒரு மனிதனால் தொழ முடியவில்லை என்றால் அவன் படுத்துக்கொண்டு தொழலாம். ஒரு மனிதனால் படுத்துக்கொண்டும் தொழ முடியவில்லை, கை கால்களை தூக்க முடியாது, கை கால்கள் செயலிழந்து இருக்கிறது என்றால் தன்னுடைய சைகையின் மூலமாக, கண்ணின் மூலமாக அந்த தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. தொழுகைதான், அது கடமைதான். அதை நிறைவேற்றுகிற விஷயத்தில் எத்தனை வகைகளை இஸ்லாம் நமக்கு மிக அழகாக சொல்லித் தருகிறது. நோன்பும் அப்படித்தான். ஒரு மனிதன் ரமதானுடைய காலங்களில் கட்டாயமாக நோன்பு வைக்க வேண்டும். எந்த காரணத்தை சொல்லியும் நோன்பை விடுவதற்கு மார்க்கம் அனுமதிக்கவில்லை. ஆனால் இரண்டு நபர்களுக்கு நோன்பை விடுவதற்கான அனுமதியை இஸ்லாம் தருகிறது. இரண்டு நபர்கள் யார் தெரியுமா? ஒருவர் வெகு தூரம் பயணம் செய்கிறார். பயணம் என்று சொன்னால் நம்முடைய தொழுகை கசுராக மாறுமே, அப்படிப்பட்ட பயணமாக இருக்க வேண்டும். 4 ரக்காயத்தினுடைய தொழுகைகள் எல்லாம் 2 ரக்காயத்தாக நாம் பயணத்தில் போகிற பொழுது ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். லுகர் 4 ரக்காயத்து, அசர் 4 ரக்காயத்து, இஷா 4 ரக்காயத்து, இந்த ஃபர்லான 4 ரக்காயத்துகள் எல்லாம் நாம் பயணத்தில் சென்றோம் என்றால் அதற்கென்று ஒரு அளவு இருக்கிறது. ஒரு 80 கிலோமீட்டர் ஒரு மனிதர் பயணம் செய்ய வேண்டும் என்றால் 80 கிலோமீட்டர் தாண்டிட்டாரே அப்படின்னா அவருக்கான 4 ரக்காயத்துகள் எல்லாம் 2 ரக்காயத்துகளாக குறைக்கப்படும். நான் சொல்ல வருகிற செய்தி, இப்படிப்பட்ட தொலைதூர பயணமாக இருக்க வேண்டும். அன்றைய காலங்கள் எல்லாம் 80 கிலோமீட்டர்களை கடக்க வேண்டும் என்றால் பல்வேறு சிரமங்கள் இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு அப்படி அல்ல. அல்லாஹ் நமக்கு தந்திருக்கிற இலகுவான பயணம் எப்படி தெரியுமா? நம்ம அயன் பண்ணி போடுற அந்த சட்டு களைய கூட இருக்காது. 80 கிலோமீட்டர்களை நாம் கடந்திருப்போம். ஆனால் அன்றைக்கு இருக்கிற பயணத்தினுடைய சிரமம், அதற்காக வேண்டி அந்த சட்டம் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அது தேவையில்லையா என்றால் மார்க்கம் அனுமதி தரும்போது, மார்க்கம் நமக்கான லேசான வழிகளை சொல்லித் தருகிற பொழுது அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் மார்க்க அறிஞர்கள் நமக்கு சொல்லித் தருகிற செய்தி. இப்படி ஒருவர் 80 கிலோமீட்டர் கடந்து போறாரே, நோன்பு வைப்பதில் சிரமம் ஏற்பட்டால் அவர் அந்த ரமலானில் ஃபர்லான நோன்பை கூட விடுவதற்கான அனுமதியை இஸ்லாம் நமக்கு அழகாக சொல்லித் தருகிறார். நோயாளியாக இருக்கிறார், நோன்பு வைத்தால் அவருடைய உடலில் பல்வேறு உபாதிகள் ஏற்படும் என்றால், உடலில் மாற்றங்கள் ஏற்படும் என்றால், அந்த ரமதானில் ஒரு இரண்டு நோன்புகளை விட்டு மற்ற மாதங்களில் அதை கலா செய்வதற்கான அனுமதியை இஸ்லாம் சொல்லித் தருகிறார். எந்த அமலாக இருந்தாலும் நான் சொல்ல வருகிற செய்தி, ஒரே விடாப்புடியா பிடிச்சி இப்படித்தான் இருக்கணும், இப்படித்தான் செய்யணும் என்பதல்ல மார்க்கம். மார்க்கத்தில் பல்வேறு இலகுவான வழிகளும் பல்வேறு லேசான நடைமுறைகளையும் இஸ்லாம் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு சொல்லித் தருகிறார். அந்த அடிப்படையில் தான் தயம்மம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சட்டம், தண்ணீர் இல்லை அல்லது தண்ணீர் இருந்தும் நம்மால் தண்ணீரை பயன்படுத்தி ஒழு செய்ய முடியவில்லை. ஏனென்றால் தொழுகைக்கு ஒழு என்பது அவசியமானது. தொழுகைக்கு ஒழு கட்டாய கடமை. ஒழு இல்லாமல் தொழுகை இல்லை. அதனால் ஒரு மனிதர் ஒழு செய்ய வேண்டும். ஒழு செய்யறது எப்படி? தண்ணீரால் மட்டும்தான் ஒழு செய்ய முடியும். தண்ணீர் இல்லை என்றால் அல்லது தண்ணீர் இருந்தும் பயன்படுத்த முடியவில்லை என்றால் இவர் தொழ வேண்டும். தொழுகைக்காக வேண்டி எப்படி ஒழு செய்வது? அதற்குத்தான் தயம்மம் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சட்டத்தை இஸ்லாம் மிக அழகாக நமக்கு சொல்லித் தருகிறது. அந்த தயம்மமுடைய சட்டத்தை ஹிஜ்ரி 5 அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த ஷாபானுடைய மாதத்தில் பிறை 3இல் தான் அந்த சட்டத்தை இந்த உம்மத்திற்கு இறைவன் அன்பளிப்பாக தந்தான் என்ற அந்த வரலாற்று நிகழ்வை நாம் பார்க்கிறோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவினடியார்களே, இது மட்டுமா, பல்வேறு வரலாற்றினுடைய நிகழ்வுகள் இந்த மாதத்தில் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நடத்தி தந்திருக்கிறார். அதிலும் குறிப்பாக நம்முடைய ஒரு வருடத்தினுடைய அமலை அல்லாஹ் கபூல் செய்வதற்கு, அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதற்கு இந்த மாதத்தை அல்லாஹ் தேர்வு செய்திருக்கிறான். அதனால் நம்முடைய அமல்களின் விஷயத்தில் மிகுந்த கவனம் தேவை. இந்த ஷாபானுடைய மாதத்தில் ஒரு அமலை செய்தால் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா பன்மடங்காக நன்மைகளை தருகிறான். அதுபோல ஒரே ஒரு தீமையை செய்தால், ஒரே ஒரு பாவத்தை செய்தால் பல மடங்கு பாவங்களை இறைவன் தருகிறான் என்று மார்க்க அறிஞர்கள் எச்சரிக்கையாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள் என்றால், இந்த ஷாபானுடைய அந்த மாதத்தினுடைய வரலாற்று நிகழ்வுகளை தெரிந்து கொள்கிற அதே வேளையில் மறுபக்கத்தில் ரமதானுக்கான திட்டமிடுதலும் ரமதானுக்கான ஒரு முன் தயாரிப்பாக இந்த ஷாபானை நாம் முன்னெடுக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் மிக அழகாக நமக்கு சொல்லித் தருகிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவினடியார்களே, நம்மை எதிர்நோக்கி இருக்கிற ஷாபானுடைய பிறை 15 நாம் இன்ஷா அல்லாஹ் எதிர்நோக்க இருக்கிறோம். அந்த 15 பாக்கியமான இரவு, அந்த இரவு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த மாதத்தில் வைத்திருக்கிறான். அந்த இரவுகளில் அமல் செய்து அல்லாஹ்வுடைய அன்பையும் அருளையும் பெற்று வாழ்ந்து சிறக்க வல்லோன் அல்லாஹ் வாய்ப்புகள் நல்க வேண்டும் என்று இறைவனிடத்திலே பிரார்த்தித்து என் வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவாஹும் அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.